மே 15. இன்றைய புனிதர்கள் பீட்டர், பால், ஆண்ட்ரூ, டயோனியா மற்றும் பலர். துருக்கியில் லம்சக்குஸ் என்னுமிடத்தில் பிறந்தவர் பீட்டர். சிறு வயது முதலே அழகும் அறிவும் பெற்றவராக விளங்கியவர் நல் பண்புகளிலும் கிறிஸ்தவ நம்பிக்கையிலும் சிறந்தோங்கினார். கிறிஸ்தவராக இருந்த காரணத்தால் காவலர்கள் பீட்டரை கைது செய்தார்கள். ஆளுநன் ஆப்திமுஸ் முன்னிலையில் விசாரணை நடைபெற்றது. இதோ அரசாணை இருக்கிறது, நீ கண்டிப்பாக வீனஸ் தெய்வத்தை வணங்கி பலி செலுத்த வேண்டும் என்றான். எதற்கும் அஞ்சாத பீட்டர், என்னை வெற்றி கொண்டு விட்டால் நான் ஆச்சரியப்படுவேன். வேசியான இவளை வணங்க சொல்கிறாயே, எப்படி நான் வணங்குவேன்? இன்னும் கூறுவேன், ஆனால் எனது நற்குணம் என்னை தடுக்கிறது என்று முழங்கினார். கோபத்தின் உச்சிக்கு போன ஆப்திமுஸ் இரும்பு சங்கிலியால் சக்கரத்துடன் சேர்த்து கட்டி சக்கரம் உடலில் ஏறி எலும்புகள் நொறுங்கி சாக கட்டளை பிறப்பித்தான். இறக்கின்ற வேளையிலும் கண்களை வானோக்கி உயர்த்தி, உம்மை புகழ்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் தந்தையே, இந்த கொடூரத்தை வெற்றி கொள்ள தேவையான பொறுமையை கொடுத்ததற்கு நன்றி இயேசுவே என்று ஜெபித்தார். அடுத்ததாக பால், ஆண்ட்ரூ மற்றும் நிக்கமேக்கோஸ் ஆகிய மூவரையும் விசாரணை செய்தான். வீனஸை வணங்குமாறு நிக்கோமேக்கஸை கூறியவுடன், நான் கிறிஸ்தவன், கிறிஸ்தவர்கள் துர் தேவதைகளை வணங்குவதில்லை என்று பதில் கூறினார். உடனே தூக்கில் ஏற்றி கொடூர தண்டனைக்கு பிறகு கொலை செய்ய உத்தரவிட்டார். இதை கேட்டதும், ஐயோ, நான் எப்போதுமே கிறிஸ்தவனாக இருந்ததில்லை என்று கூறி துர்தேவதைக்கு பலி செலுத்தினான். அந்நொடி அத்தேவதை அவனை ஆட்கொண்டது. தரையில் விழுந்து புரண்ட அவன் தம் தலையை மண்ணில் முட்டி செத்து போனார். மற்ற இருவரும் மறைசாட்சி முடிப்பெற்றார்கள். டயோனியா 16 வயது இளநங்கையாவர். நிக்கோமெக்ஸ் இயேசுவை மறுதளித்தவுடன், அறிவிலியே, தற்காலிக துன்பத்திற்கு தப்பிப்பதற்காக நித்திய துன்பத்தை உன்மேல் வருத்தி கொண்டாய் என்று நிக்கோமெக்ஸை திட்டினான். இதை கேட்டவுடன், நீயும் கிறிஸ்தவளா என்று ஆப்திமுஸ் கொந்தளித்தான். ஆம் என்று டயோனியா சொன்னவுடன், எம் தெய்வத்திற்கு பலி செலுத்தி, இல்லாவிட்டால் உன்னை விபச்சார விடுதியில் விட்டு விடுவேன், தீயிட்டு கொளுத்தி விடுவேன் என்று ஆப்திமுஸ் மிரட்டினான். டயோனியா எதற்கும் அஞ்சாததால் இரண்டு முரடர்களிடம் ஒப்படைத்து சீரழிக்க உத்தரவிட்டான். தங்களது இடத்திற்கு இழுத்துச் சென்று எவ்வளவோ முயன்றார்கள். இருவரையும் தம் பலம் கொண்ட மட்டும் எதிர்த்து டயோனியா போராடினார். அப்போது ஒரு இளைஞன் ஒளிரும் விளக்குகளுடன் தோன்றினார். வீடு முழுவதும் ஒளிர்ந்தது. முரடர்கள் பயந்தார்கள். இப்போது அவர் எனது காவல் தூதர் என்று டயோனியா கூறினார்.
ஒவ்வொருவருக்கும் கொள்கை வேண்டும், அதில் உறுதி வேண்டும். அப்போது நமது வாழ்வு மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும் என்பதற்கு இப்புனிதர்கள் சான்று பகருகிறார்கள்.